உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
எழுதுனதை படிக்கிறது தான் ஒரு வேலை. பிடிக்கலன்னா அவர் ராஜினாமா பண்ணிட்டு போகலாம். இது செட்டில்டு பொசிஷன் இன் லா. இது உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளையும் தெளிவுபடுத்தியிருக்கு. இது அவருடைய அரசு, this is government. அப்போ அதை படிக்க முடியலன்னா அவர் ராஜினாமா பண்ணிட்டு போட்டோம். நான் படிக்கவும் மாட்டேன், ஆனால் கவர்னராக உட்காந்துருப்பேன்றது வந்து ரொம்ப அடாவடித்தனமான ஒரு பிஹேவியர், கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. இது நல்லா பார்த்தீங்கன்னா bjp ஆளக்கூடிய மாநிலங்களில் ஒரு ஆளுநர் கூட இதை செய்யறதில்லை. எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் தான் அதை செய்கிறாங்க. தொடர்ந்து மூன்றாவது முறையாக அவர் இதை செய்கிறார். மற்ற மாநிலங்களில் வந்து அந்த மாநில மொழியை தாயாக கற்பிதம் செய்து வாழ்த்துப்பா பாடக்கூடிய பழக்கம் இருக்கான்னு எனக்கு தெரியல. அங்கெல்லாம் தேசிய கீதத்தை தான் இப்போ பாடுறாங்க. இங்கே நம்ம என்ன பண்ணுறோம்னா முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து, அதுக்கு பிறகு நிகழ்ச்சி நிரல், இங்கே வந்து கவர்னர் உரை, நிகழ்ச்சி நிரல் என்பது அது முடிஞ்சோன்னே தேசிய கீதம் இசைக்கப்படும். அவர் என்ன சொல்றாரு, முதல்லயும் தேசிய கீதம் இசைக்கணும், பிறகும் தேசிய கீதம் இசைக்கணும். நீ வேணால் முதல்ல தேசிய கீதம் இசைச்சுட்டு ரெண்டாவது தமிழ்தாய் வாழ்த்தை வச்சுக்கொன்றார். தமிழக அரசு அதை மறுக்கிறது, முடியாது.
ம்.
நாங்கள் வந்து தமிழ்தாய் வாழ்த்து தான் முதல், எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தான் முக்கியம், அதுதான் இதில் இருக்க அரசியல். இல்லை ஏக இந்தியா முக்கியன்றார் கவர்னர், அதனால தான் தேசிய கீதத்தை கொண்டு வர. இது ஒரு ஆழமான அரசியல் இருக்குது.
ஓகே.
ராமதாஸ் வந்துட்டார்னா, ராமதாஸ் அண்ட் தேமுதிக வந்துட்டார்னா அவங்களோட 2019 அலையன்ஸ் கிட்டத்தட்ட அப்படியே அது ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸ், பெரிய அலையன்ஸாக மாறிடும்.
ஒரு பெரிய அலைன்ஸ் தான் அப்ப அது. ம்.
அதுவும் விஜய்க்கான சரிவு தொடங்கி இருக்கக்கூடிய கட்டத்தில் 2019 ADMK alliance வந்ததுன்னா that will be a very very formidable challenge for DMK.
ம்.
தவெகவுக்கு பல இடங்கள் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரே இல்லைங்க. 1 மந்த்தாக அவங்க தலைவர் அரசியலே பேசலை, எதை பற்றியுமே ஒரு கருத்து சொல்லலை அவங்க தலைவர். அவங்க கூட எப்படிங்க காங்கிரஸ் போக முடியும்? அது 2 மாதம் 2 வயசு குழந்தை. அது பல இஷ்யூஸ்லாம் அவங்களுக்கு ஸ்டாண்டே கிடையாது. பூத் கமிட்டி மேனேஜ்மெண்ட்லாம் ஆள் கிடையாது அவங்களுக்கு.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், இன்றைய தினம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முதல் நாள் தொடங்குச்சு. வழக்கம் போல நாம் எதிர்பார்த்தது என்னவோ அதே தான் நடந்திருக்கு அப்படின்னும் போது, இந்த இதை வந்து தமிழக அரசு கொடுத்த அந்த அறிக்கையை வந்து அவர் படிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. வழக்கம் போல அவர் வந்து வாக் அவுட் பண்ணிட்டு போயிருக்கார். போனது மட்டும் இல்லாமல் அவர் போன வேகத்திலேயே ஆளுநர் மாளிகையிலிருந்து வந்த அந்த அறிக்கை அப்படின்றது அது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. பல விஷயங்களை குறிப்பிட்டு இந்த அரசுக்கு எதிரான பல விஷயங்களை வந்து குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அதில் சில விஷயங்கள் நம்மளே வந்து அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணக்கூடிய பல விஷயங்கள் அதுலேயும் இருக்குது அப்படின்றது அதுலேருந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த ஆளுநருடைய அந்த புறக்கணிப்பை எப்படி பார்க்குறீங்க? வாக் அவுட்டை எப்படி பார்க்குறீங்க? அவர் கொடுத்த அந்த அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
வாக் அவுட் தவறுங்க, வெளிநடப்பு செய்தது தவறு.
ஓகே.
ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அவர் அவமதிக்கிறார், நிச்சயமாக இது தவறு. தொடர்ந்து மூன்றாவது முறையாக இதை அவர் செய்கிறார். அது அரசியல் உள்நோக்கம் கொண்டது. எழுதுனதை படிக்கிறது தான் ஒரு வேலை. பிடிக்கலன்னா அவர் ராஜினாமா பண்ணிட்டு போகலாம். இது செட்டில்டு பொசிஷன் இன் லா. இது உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளையும் தெளிவுபடுத்தியிருக்கு. இது அவருடைய அரசு, this is government. அப்போ அதை படிக்க முடியலன்னா அவர் ராஜினாமா பண்ணிட்டு போட்டோம்.
நான் படிக்கவும் மாட்டேன், ஆனால் கவர்னராக உட்காந்துருப்பேன்றது வந்து ரொம்ப அடாவடித்தனமான ஒரு பிஹேவியர், கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. இது நல்லா பார்த்தீங்கன்னா bjp ஆளக்கூடிய மாநிலங்களில் ஒரு ஆளுநர் கூட இதை செய்யறதில்லை. எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் தான் அதை செய்கிறாங்க. தொடர்ந்து மூன்றாவது முறையாக அவர் இதை செய்கிறார். ஆகவே ஆளுநர் செய்தது தவறு. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இங்கே இருக்கும் பொழுது அந்த அரசின் தலைவராக அரசு எழுதி கொடுக்கறத படிக்கிறத தவிர அவருக்கு வேறு வழி இல்லை.
ம்.
ஒருவேளை ரொம்ப அவர் மனசாட்சி உறுத்துதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் ராஜினாமா பண்ணிட்டு போகலாம்.
ம்.
நான் பதவியிலையும் இருப்பேன், கவர்னராகவும் இருப்பேன், ஆனால் அந்த அறிக்கையை இந்த இதை வந்து நான் படிக்க மாட்டேன், ஆளுநர் உரை என்பது ஏற்புடையதல்ல. தொடர்ந்து மூன்றாவது முறையாக இதை செய்கிறார். கூட்டாட்சி தத்துவத்துக்கு மோடி அரசு உலை வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு சரியான உதாரணம்.
ம்.
அப்படி தான் நான் இதை பார்க்குறேன்.
ஓகே.
அவர் தன்னுடைய கருத்துக்களாக சிலவற்றை அதுக்கு பிறகு சொல்லியிருக்காரு. அவற்றில் சிலவற்றில் எனக்கு உடன்பாடு உண்டு.
ம்.
ஆனால் பிரச்சனை அது கிடையாது. ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் கொடுத்த அறிக்கையை படிக்கிறதை தவிர உனக்கு வேறு வேலை கிடையாது.
ஓகே.
இப்போ இதே குடியரசுத் தலைவர் டெல்லியில் பண்ணாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? மோடி அரசு எழுதி கொடுக்குற அறிக்கையை நான் படிக்க மாட்டேன்னு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பார்லிமெண்ட்டுக்கு வந்துட்டு கூட்டு கூட்டத்தொடரில் படிக்காமல் வாக் அவுட் பண்ணால் மோடி அரசு அதை அனுமதிக்குமா? அதே தானே இதுவும். அங்கே குடியரசுத் தலைவர்னா இங்கே ஆளுநர். அது bjp ரூல்டு ஸ்டேட்ஸில் ஒரு பிரச்சனையும் இல்லை, 10, 18, 20 ஸ்டேட்ஸில். இங்கே மட்டும் ஏன் நான் bjp ரூல்டு ஸ்டேட்ஸில் மட்டும் இந்த பிரச்சனை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது?
ம்.
ஆகவே ஆளுநர் ரவி செய்தது தவறு. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானது, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. அவர் கொடுத்துருக்கக்கூடிய அறிக்கையில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நியாயமானவை தான், அதை பற்றி நம்ம விவாதிக்கலாம், அது வேற விஷயம்.
ஓகே.
ஆனால் அறிக்கையை படிக்க மறுத்துட்டு தனக்கு தோன்றிய கருத்துக்களை, அதில் உண்மையும் இருக்கலாம், உண்மை அல்லாதவையும் இருக்கலாம், அறிக்கையாக வெளியிடுவது என்பது பேரலல் கவர்மெண்ட்டை, ஒரு இணையான அரசை ரன் பண்ண அவர் துடிக்கிறார் என்பதை தான் காட்டுகிறது.
ம்.
இது ஏற்புடையதல்ல.
இல்ல, தொடர்ந்து இவர் இந்த ஒரு 3வது முறை இதை செய்கிறார் அப்படின்னும் போது அரசியல் உள்நோக்குதான்றதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா இதை செய்யறதன் மூலியமா என்ன பயன் அவங்களுக்கு கிடைச்சிடுது? என்ன என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குது?
அதாவது இந்தியாவின் தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய இந்திய மாநிலங்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக ஹிந்துத்துவ மைண்ட் செட் இருக்கக்கூடிய மக்கள் மனநிலையை தமிழ்நாட்டை நோக்கி அவர் திருப்புகிறார். இப்போ அவர் வந்து அட்டென்ஷன் சீக்கிங் கிடையாது, தவறான வார்த்தை.
அட்டென்ஷன் சீக்கிங்க. ஓகே.
அட்டென்ஷன் சீக்கிங்க்கும் உள்நோக்கத்தோட கவனத்தை ஈர்ப்பதற்கும் அடிப்படையில் வித்தியாசம் உண்டு.
இல்ல, மொத்தமா எல்லாரும்
கவனிங்க, அதாவது வந்து இது அட்டென்ஷன் சீக்கிங் கிடையாது. அட்டென்ஷன் சீக்கிங்ன்றது ரொம்ப சிரமப்படுத்துகிற வேலை, சும்மா தன்னை வந்து எல்லாரும் கவனிக்கணும்னு பண்ணக்கூடிய வேலை.
ஓகே.
இது அட்டென்ஷன் சீக்கிங் கிடையாது. அட்டென்ஷன் சீக்கிங்னா அதை கடந்து போகலாம், அது சின்ன விஷயம்.
ம்.
அது வந்து சிறுபிள்ளைத்தனமானது. It's a childish behaviour.
okay.
ஒரு குழந்தை வந்து தன்னை வீட்டில் கவனிக்கணும்னு அடம் பண்ணும், ஏதாவது விஷமம் பண்ணும்ல, அந்த மாதிரி அதை கடந்து போகலாம் நீங்கள்.
ம்.
இது அட்டென்ஷன் சீக்கிங் கிடையாது. This is something serious. இது என்னென்னா, அவர் வந்து இன்றைக்கி எந்த இஷ்யூவை கையில் எடுக்கிறாரு? தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல பாடணுன்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மரபு. நிகழ்ச்சியின் முடிவில் தான் நம்ம தேசிய கீதத்தை பாடுறோம்.
ஆமா.
அவர் என்ன சொல்றாரு? நிகழ்ச்சியின் முடிவிலையும் முதல்லையும் தொடக்கத்துலேயும் தேசிய கீதத்தை பாடணும், முடிவிலையும் தேசிய கீதத்தை பாடணுன்றார்.
இதில் இருக்கக்கூடிய ஆழமான அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மொழிக்கு முன்னுரிமை கொடுப்பது தமிழ்நாடு, அதுக்கு பிறகு தான் வந்து தேசம் வருது, தேசிய கீதம் நாட்டுப்பண் வருது. முதல்ல என் மொழிக்கு நான் வந்து வணக்கம் செலுத்துகிறேன், அதற்கு பிறகு தான் எனக்கு வந்து நாட்டுப்பண். இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்.
இது மரபு, நம்மளுடைய இயல்பான மரபு தான்.
அதை தான் நான் சொல்ல வரேன். மரபுன்றதை தாண்டி இது அரசியல்.
ம்.
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, மொழிக்கு முன்னுரிமை கிடையாது, முதல் முன்னுரிமைன்றது மொழிக்கு கிடையாது, நாட்டுக்கு தான். அதனால தான் நீ தேசிய கீதத்தை முதல்ல பாடுன்றது ஆழமான அரசியல். அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது அட்டென்ஷன் சீக்கிங் கிடையாது.
ஓகே.
தமிழுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்குற, மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற, மொழிக்கு முன்னுரிமை கொடுக்குற, தமிழ்தாய் வாழ்த்துன்னு. மற்ற மாநிலங்களில் வந்து அந்த மாநில மொழியை தாயாக கற்பிதம் செய்து வாழ்த்துப்பா பாடக்கூடிய பழக்கம் இருக்கான்னு எனக்கு தெரியல. அங்கெல்லாம் தேசிய கீதத்தை தான் இப்போ பாடுறாங்க. இங்கே நம்ம என்ன பண்ணுறோம்னா, முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, அதுக்கு பிறகு நிகழ்ச்சி நிரல், இங்கே வந்து கவர்னர் உரை, நிகழ்ச்சி நிரல் என்பது அது முடிஞ்சோன்னே தேசிய கீதம் இசைக்கப்படும். அவர் என்ன சொல்றாரு, முதல்லயும் தேசிய கீதம் இசைக்கணும், பிறகும் தேசிய கீதம் இசைக்கணும். நீ வேணால் முதல்ல தேசிய கீதம் இசைச்சுட்டு ரெண்டாவது தமிழ்தாய் வாழ்த்தை வச்சுக்கொன்றார். தமிழக அரசு அதை மறுக்கிறது, முடியாது, நாங்கள் வந்து தமிழ்தாய் வாழ்த்து தான் முதல், எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தான் முக்கியம், அதுதான் இதில் இருக்க அரசியல்.
ம்.
இல்லை ஏக இந்தியா முக்கியன்றார் கவர்னர், அதனால தான் தேசிய கீதத்தை கொண்டு வர. இது ஒரு ஆழமான அரசியல் இருக்குது.
ஓகே.
இது ஒரு விதத்தில் சித்தாந்த போர் தான் இது வந்து. ஆனால் அதை அவர் இப்படி கையாளணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி, தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் தேசிய கீதத்துடன் தான் தொடங்கணும், அதுக்கு பிறகு தமிழ்தாய் வாழ்த்து, அப்புறம் முடிக்கும்போது நாட்டு பண்ணு சொல்லக்கூடிய உரிமை கவர்னருக்கு இருக்குது.
ம்.
ஆனால் அதை மாநில அரசு ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் அதை ஏற்றுக்கல அப்படின்னும் போது அதற்கு மரியாதை கொடுத்து தமிழ்தாய் வாழ்த்தோடு தொடங்குவதை சகித்து கொண்டு நிகழ்ச்சி முடிவில் நாட்டுப்பண் இசைக்கப்படும் பொழுது தேசிய கீதத்தை பாடிட்டு வெளியேறுவதும், வெளியேறிய பிறகு தன் கருத்தை பதிவு செய்வதும் ஆளுநருக்கு இருக்கக்கூடிய கண்ணியமான உரிமை. அந்த உரிமையை அவர் மீறுகிறார். ஆனால் இதில் ஒரு ஆழமான அரசியல் இருக்குது. இது ஹிந்துத்துவா RSS BJP அரசியல். முதல் உரிமை மொழிக்கா நாட்டுக்கானும் போது மொழிக்கு என்று நாம் சொல்லுகிறோம். இது வந்து தமிழர்களின் தனி உரிமை என்று நம்ம சொல்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை தேசிய கீதத்துக்கு தான் முதல் உரிமை, நீ தமிழுக்கு முன்னுரிமை கொடுப்பது என்பது பிரிவினைவாதத்தின் கூறுகள் அடங்கிய ஒரு கோட்பாடுன்றாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? இதில் ஒரு ஆழமான அரசியல் இருக்குது. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். தமிழ்தாய் வாழ்த்தை முதல்ல பாடும்பொழுது இல்லை தேசிய கீதத்தை தான் பாடணும்னு ஆளுநர் சொல்வது ஒரு ஆழமான அரசியல். அது அட்டென்ஷன் சீக்கிங் கிடையாது. தமிழக அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, எலெக்டட் கவர்மெண்ட், அதை எதிர்க்குது. இது எங்களுடைய உரிமை. இன்னைக்கு Edappadi Palaniswami ADMK walk out பண்ணுறாங்க, BJP வாக் அவுட் பண்ணான்னா அது புரியுது, அது கவர்னரோட லைன் ஆஃப் திங்கிங்கில் அவங்க போகிறாங்க, அது அவங்க உரிமை. ஏடிஎம்கே வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடாமல் தேசிய கீதம் தான் பாடணும்னு ஆளுநர் சொன்னதை ஏற்றுக்குதா?
ம்.
இப்போ நான் கேட்குறேன், நாளைக்கு கவர்னர் எடப்பாடி சிஎம் ஆகிறார், அடுத்த வருஷம் எடப்பாடி ஒருவேளை சிஎம் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்க. சிஎம் ஆன பிறகு அதே மாதிரி கவர்னர் அட்ரஸோட தொடங்குது. கவர்னர் அட்ரஸோட தொடங்கும்போது கவர்னர் வந்து தமிழ் தாய் வாழ்த்து கிடையாது, தேசிய கீதம் தான்னா எடப்பாடி ஒத்துப்பாரா? ஏடிஎம்கே ஒத்துக்குமா? கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க.
ஒத்துக்க மாட்டாங்க.
அப்போ இன்றைக்கி திமுக மட்டும் அதில் எதுக்கு நீங்கள் விமர்சனம் பண்ணணும்? இது ஒரு ஆழமான அரசியல் சம்மந்தப்பட்டது.
ம்.
ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் தன்னோட அறிக்கையில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய பல விஷயங்கள் அதிலெல்லாம் எனக்கு உடன்பாடு தான். ஆனால் அது எல்லாத்தையும் ஒரு அசம்பிளிக்குள்ளேயே எப்படின்னா அசம்பிளியில் எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு வெளியில் தனியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கலாம். எனக்கு அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஏன்னா சில விஷயங்களை வந்து ரொம்ப கோர் இஷ்யூஸை தான் அவர் ரைஸ் பண்ணுறாரு. உதாரணத்துக்கு வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்தலே இல்லாமல் ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு நடத்துறதுன்றதெல்லாம் மிக முக்கியமான பாயிண்ட். அவர் சொல்கிறத நம்ம ஒதுக்கி தள்ள முடியாது, ஆளுநர் சொல்கிறத. இரண்டாவது, சூசைட் ரேட்ஸை பற்றி பேசுகிறாரு. 20,000 தற்கொலைகள் கடந்த ஆண்டு மட்டும் நடந்திருக்கின்றன. இந்த மாதிரி சில வேலிடான பாயிண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை, ஆமாம், பேராசிரியர் நியமனம், கல்வியோட நிலை ரொம்ப தெளிவாக, ரொம்ப துல்லியமாக, ரொம்ப சரியாக தன்னுடைய கருத்துக்களை அவர் அறிக்கையில் சொல்லியிருக்காரு.
பல்கலைக்கழகங்கள்ல பேராசிரியர்கள்.
அவை ரொம்ப நியாயமான கருத்துக்கள், தமிழ்நாடு ஒதுக்கி தள்ளிவிட முடியாத கருத்துக்கள். மாநில நலனில் அக்கறை உள்ளவர்கள் அந்த கருத்துக்களை சீர்தூக்கி பார்க்கணும். ஆனால் இதை கவர்னர் அரசு எழுதி கொடுத்த உரையை அங்கே படிச்சுட்டு வந்து வெளியில் இதையெல்லாம் அதில் மிஸ் பண்ணியிருக்காங்க, தவிர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதை நாம் ஏற்றுக்கிட்டு இருக்கலாம்.
ம். ஓகே. ம்.
இது not at the cost of boycotting the state address. மாநில அரசு தயாரித்து கொடுத்த உரையை படிப்பதை தவிர ஆளுநருக்கு ஒரு வழி இல்லை. அவர் ரொம்பவே அதை அவர் மனசாட்சியை குத்துக்கிறதுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ராஜினாமா பண்ணிட்டு போகலாம்.
ம்.
அதனால் அவருக்கு வந்து பாய்காட் பண்ணிட்டு வாக் அவுட் பண்ணிட்டு வந்து அவர் கொடுத்த அறிக்கையோட நியாயங்கள் அவர் அசம்பிளியை பாய்காட் பண்ணதால் அடிபட்டு போகின்றன. ஆனால் அவர் எழுப்பிய கேள்விகள் அந்த அறிக்கையில் மிக முக்கியமானவை. தமிழகம் அது குறித்து சிந்திக்க வேண்டும்.
இல்ல அதனால அவர் சொல்ற விஷயங்கள் அடிபட்டு போகுதா? அவரு
அப்படிதான் நான் நினைக்கிறேன். அவரோட நடத்தையால் அவர் எழுப்பி இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் முக்கியத்துவம் அடிபட்டு போகிறது. ஆளுநர் தவறு செய்கிறார். அவர் அந்த பிரச்சனைகளை மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து வைத்து அது குறித்த ஒரு மாநிலம் தழுவிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கலாம்.
ம்.
அந்த வாய்ப்பை அவரே இன்னைக்கு வந்து கெடுத்து கொண்டார். ஏன்னா இப்போ ஒட்டுமொத்த டிபேட்டும் திமுக ரொம்ப வசதியாக போச்சு. ஆளுநர் செய்தது சரியா தவறா, ஆளுநர் வந்து வாக் அவுட் பண்ணது சரியா தவறா, அப்படி கொண்டு போயிடுவாங்க திமுக.
அப்படிதானே போகும்.
பெரும்பாலானவங்க வந்து ஆளுநர் செய்தது தவறுன்னு தான் தீர்ப்பளிக்க போகிறாங்க. அவர் வெளியில் வந்து என்னதான் ஆளுநர் அந்த அறிக்கையில் தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்க நியாயமான விஷயங்களை பேசினாலும் அது எதுவுமே அசம்பிளியில் புரூட்டல் மிருகபலம் இருக்கக்கூடிய திமுகவுக்கும் திமுக தோழமை கட்சிகளுக்கும் ஆளுநரை வந்து இன்னைக்கு வந்து வச்சு செய்யறதுக்கு இது வசதியாக போச்சு.
இல்ல, இது அவருக்கு அரசியல் பேசுறதுக்கான அந்த ஸ்பேஸ் இருக்குதா? இந்த மாதிரி இது மாதிரி சொல்றதுக்கான ஸ்பேஸ் இருக்கு.
இருக்கு வெளியில் வந்து பேசலாம்.
ஓகே.
அங்கே உரைய எழுதி கொடுத்ததை படிச்சிடணும், அட்சரம் பசகாமல் படிக்கணும்.
ம். ம்.
படிச்சுட்டு வெளியில் வந்து சிலவற்றை நான் மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அது என்னுடைய ராஜதந்திர, அது என்னுடைய அரசியல் சாசன கடமை. ஆனால் நான் மிகவும் கவலை உறுகிறேன், தமிழ்நாட்டில் இவ்வளவு சிக்கல்கள் இருக்குன்னு அந்த 9 பாயிண்ட் சொல்லியிருக்காரு பாருங்க.
ஆமா.
அதை ஒரு அறிக்கையாக கொடுத்துட்டு போயிருந்திருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக, இந்த ஸ்டேட்மெண்ட்டை அசம்பிளியில் படிச்சுட்டு வந்து அவர் வெளியில் கொடுத்துருக்கலாம். என்ன சொல்ல போனால் அவருக்கு நம்பிக்கையான செய்தியாளர்களை அழைத்து கூட அவர் பேசியிருக்கலாம்.
ம்.
எனக்கு என்னமோ அதெல்லாம் தப்புன்னு படலை.
ஓகே.
ஆனால் அதை எப்பன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆளுநராக தன்னுடைய கடமையை செய்து விட்டு செய்யாமலே பேசுனீங்கன்னா அது எடுப்படாது.
இது ஒரு பேக் ஃபயரா மாறுமா உங்களுக்கு? எப்பவுமே இந்த வருஷா வருஷம் இப்படி ஒரு சம்பவம், இந்த சட்டமன்றம் கூடும்போதெல்லாம் இப்படி ஒரு சம்பவம் அப்படின்றது,
ஆமாம், இப்போ அடுத்த முறை திமுக ஜெயிச்சு வந்தோன்னா அப்போ இந்த ஆளுநர் எப்படி செயல்படுவார் நமக்கு தெரியாது. அல்லது அப்போ வந்து bjp இவர் இருப்பாரான்னு தெரியாது, வேறு கவர்னரை போடலாம்.
இவர் இருப்பாரான்னு ஒரு கேள்வி வரும். ம்.
ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுன்னா சுமூகமாக ஏடிஎம்கே bjp யோட போயிடும். இந்த பிரச்சனை எல்லாம் அவங்கள வந்து ஏடிஎம் சென்ட்ரல் கவர்மெண்ட் டிஸ்டர்ப் பண்ணாது. ஆனால் அப்போ இவர் இருக்க மாட்டார், இந்த கவர்னர் இருக்க மாட்டார், வேறு கவர்னர் தான் போடுவாங்க.
ம்.
ஸோ எப்படி பார்த்தாலுமே வந்து கவர்னர் வந்து இந்த டேர்ம் அவரோட கடைசி டேர்ம்ன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் ஏற்படாவிட்டாலும் மேபி ஆட்சி தொடருதுன்னா வேணால் இவரே வச்சு குறைச்சல் கொடுக்கலாம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக அவர் மாற்றப்படுவார். எப்படி பார்த்தாலும் இது வந்து அரசியலமைப்புக்கு எதிரானதுங்க.
ஓகே.
ஒரு கவர்னர் பதவியை இப்படி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் யூஸ் பண்ணுதுன்றது அபத்தமானது.
24ஆம் தேதி வரைக்கும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்க போகுது அப்படின்றது, கடைசி சட்டமன்ற கூட்டத்தொடர் அப்படின்போது என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கலாம்?
இதில் என்னங்க எதிர்பார்ப்பு இருக்குது? சட்டம் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்க போகிற மாதிரி தெரில. கடைசி 24ஆம் தேதி, அதுக்கு பிறகு ஒரு நாள் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க.
இல்லை.
அது எப்போன்னு தெரியல நமக்கு. மார்ச்லையா இப்போயான்னு தெரியல. அந்த இடைக்கால பட்ஜெட்டோட கடைசி கூட்டத்தோட முடிஞ்சிடும். இது ஜனவரி பிப்ரவரியில் ஒரு இடைக்கால பட்ஜெட் இருக்குது நமக்கு.
ஓகே.
அதனால் 24க்கு பிறகு அடுத்து ஒரு 3 நாளோ 4 நாளோ பிப்ரவரியில் வரும்.
ம்.
அதோட சட்டமன்றம் நிறைவு பெறும். ஸ்டாலின் ஆட்சியோட சட்டமன்றம். புதிய அரசு அமைந்த பிறகு சட்டமன்றம் கூட்டப்படும்.
வருகிற 23ஆம் தேதி பிரதமர் அவர்களின் வருகை இருக்கு. NDA தலைவர்கள் எல்லாம் ஒரே மேடையில இருக்க போறாங்கன்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் பரவிட்டு இருக்கு. யார் யாரெல்லாம் இருக்க போறாங்கன்ற கேள்விகள் ஒரு பக்கம் எழுந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் டிடிவி தினகரன் இருக்காரா, தேமுதிக வந்துருவாங்களா, ஓபிஎஸ்க்கு இன்னும் வாய்ப்புகள் இருக்கா இல்லையா, சசிகலா வந்து நான் என்ன இருக்குன்றதே நீங்கெல்லாம் மறந்துட்டீங்க அப்படின்னு செய்தியாளர்கள்ட்ட சொல்ற அளவுக்கு நிலை மாறி இருக்கு. இந்த NDA உடைய இந்த அலைன்ஸ் பிளஸ் 23ஆம் தேதி மோடி அவர்களின் வருகை என்னெல்லாம் நடக்க போகுது? அதுக்கு முன்னாடி பியூஷ் கோயல் வேற வராரு, இன்னைக்கு இன்றைய தினம் வராரு, எப்படி பார்க்கலாம்?
அதான் அன்னைக்கு 23ஆம் தேதி மதுராந்தகத்தில் சென்னை அருகே மிகப்பெரிய ஒரு பந்தல் போடப்படுது. இவர் பாரிவேந்தர் தான் ஹெல்ப் பண்ணுற இது பண்ணுறாரு அந்த பந்தல் இதெல்லாம் அவங்க தான் நினைக்கிறேன் நான், Subject correction.
ஆமாம்.
அங்கே அநேகமாக ஏற்றிடுவாங்க எல்லாரையும், கூடிய வரைக்கும் ஏற்றிடுவாங்க முயற்சி நடக்குது. டிடிவி அவருக்கு கண்டிப்பாக மேடையில் ஏற வாய்ப்பு இருக்குது. சீனியர் ராமதாஸையும் ட்ரை பண்ணுறாங்க.
ஓகே.
ஏன்னா நாள் கடந்துக்கிட்டே இருக்குது. குட்டி கட்சிங்களை எல்லாத்தையும் ஏற்றிடுவாங்க.
ம். ம்.
டிடிவி ஏறிட்டார்னாலே அவங்களுக்கு ஒரு பெரிய லாபம் தான்.
ஓகே.
ராமதாஸ் வந்துட்டார்னா, ராமதாஸ் அண்ட் தேமுதிக வந்துட்டார்னா அவங்களோட 2019 அலையன்ஸ் கிட்டத்தட்ட அப்படியே அது ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸ், பெரிய அலையன்ஸாக மாறிடும்.
ஒரு பெரிய அலைன்ஸ் தான் அப்போ அது. ம்.
அதுவும் விஜய்க்கான சரிவு தொடங்கி இருக்கக்கூடிய கட்டத்தில் 2019 ADMK alliance வந்ததுன்னா that will be a very very formidable challenge for DMK. அது சந்தேகமே வேணாம்.
ம். ஓகே.
எல்லாம் இந்த நெக்ஸ்ட் 1 வீக்கில் ஒரு மாதிரி கிளாரிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
பட் சம்டைம்ஸ் அது நகராமல் ஓகே அவங்களே ஒத்தி வச்சுட்டு இப்போ அடுத்த சில நாட்களில் பண்ணலான்னு போகலாம். பட் அது வாய்ப்பு குறைவு. ஏன்னா டிசம்பர் ஜனவரி முடிய போகுது.
முடிய போகுது.
மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நமக்கு 40 டேஸ் தான் இருக்குது, கிட்டத்தட்ட 40 டேஸ் தான்.
ம்.
40 டேஸ்க்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு போது அவங்க bjp வந்து ப்ரெஷர் பண்ண தான் செய்வாங்க.
இல்லை, இந்த டிடிவி தினகரனுடைய அவர்களுடைய அந்த நிலைப்பாடு தான் தொடர்ந்து சில நாளுக்கு முன்னாடி வரைக்கும் பேசுனது வேற, இப்போ அவர் பேசிட்டு இருக்கிற விஷயங்கள் வேற. எடப்பாடின்ற வார்த்தையை கூட இப்போ ஒரு வாயிலிருந்து வரதில்லை, அவருடைய பிரஸ் மீட்லேருந்து வரதில்லைன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். திடீர் மனமாற்றம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது?
amitshaவுக்கே வெளிச்சம்,
<laughs>
அனைத்தும் அறிந்தவர் amitsha.
ம்.
டிடிவி தினகரன் அவர்களுடைய கடந்த 10 ஆண்டு கால அரசியல், நீதிமன்ற வழக்குகள், உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பற்றி பார்வை உள்ளவர்களுக்கு இது ரொம்ப சுலபமாக புரியும். நான் டே ஒன்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன், அவர் NDA விட்டு போக மாட்டார்னு.
ஓகே.
அதான் நடந்திருக்குது.
ம்.
Of course is a politician, sharp politician, புத்தி கூர்மை உள்ள ஒரு அரசியல்வாதி தான்.
ம்.
அவர் எடப்பாடியோடு தான் போவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
அவர் எடப்பாடியோட ஏடிஎம்கேல போகும்போது அந்த கூட்டணி வலுவான கூட்டணியாக தான் விளங்க முடியும்.
இல்லை, இவ்வளோ நடந்தும் ஓபிஎஸ்க்கு எந்த விதமான ஆப்ஷனும் இல்லை, எந்த விதமான கேட்டும் ஓப்பன் இல்லைன்றத என்ன, எதனால டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் என்ன வேறுபாடு?
இல்லைங்க, டிடிவி தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவருக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குதுங்க. ஓபிஎஸ் நான் தான் ஏடிஎம்கே இன்னமும் சொல்லி நடக்கிறாரு.
ம்.
ரெண்டாவது அவர் ஓட்டெல்லாம் டிடிவி எடுத்துன்னு போட்டார். அதனால் உங்களுக்கு வந்து நீ தனி கச்சேரி வச்சுன்னா பொழைச்சிருந்துருக்கலாம்.
ம்.
நான் தான் ஏடிஎம்கேன்னு சண்டை போட்டதோட விளைவு தான் இன்றைக்கி இங்கே வந்து நிற்கிறார்.
ம். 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 ஓகே.
எம்ஜிஆர் திமுகலேருந்து வெளியில் தூக்கி போட்டாங்க, நான் தான் திமுக சண்டை போட்டார்.
ஓகே.
வைகோ தூக்கி வெளில போட்டாங்க, கொஞ்ச நாள் சண்டை போட்டார், அப்புறம் உஷாராய் தனி கட்சி ஆரம்பித்து அவரும் சமாளித்து போயிட்டார். பிறகு திமுகவுடைய போய் கூட்டணி வச்சார். இந்த மரியாதை மிஞ்சும், மரியாதை கிடைக்கும் ஆரம்பத்தில் கிடைக்காட்டியும். இன்றைக்கி டிடிவியை ஏற்றுக்கிறேன், ஓபிஎஸ் ஏற்றுக்க மாட்டேன்னா டிடிவியால் ஒரு பிரச்சனை கிடையாது. இவர் நான் தான் அண்ணா திமுகன்றார். இன்னொன்றுங்க, நீங்கள் எடப்பாடிக்கு எதிராக கோர்ட்டில் எலெக்ஷன் கமிஷன்லாம் கேஸை போட்டுட்டு என்ன ஏடிஎம்கேல சேர்த்துக்கணும், அது எந்த விதத்துலையும் கோர்ட்டுக்கு போயிட்டீங்களா, கோர்ட்லேயே ஃபைட் பண்ணிக்கோ. கோர்ட்டுக்கு போனால் தான் தப்பு, இது பொலிட்டிக்கல் ப்ராப்ளம், இதுக்கு பொலிட்டிக்கல் சொல்யூஷன் தான் வேணும், ஜுடிஷியல் சொல்யூஷன் கிடைக்காதுன்ற புரிதலே இல்லாமல் அவர் பிஹேவ் பண்ணார்.
ம்.
அதோட பலனை தான் இன்றைக்கி அனுபவிக்கிறார்.
ம். இல்லை, காங்கிரஸ் இன்னொரு பக்கம், திமுக காங்கிரஸ் இந்த கூட்டணி, இப்போ காங்கிரஸ் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, ஆல்மோஸ்ட் என்னன்றதை சொல்ல போறாங்கன்ற மாதிரியான செய்திகளும் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. என்ன மாதிரியான முடிவு சார்?
திமுகவோட தான் போகிறாங்க, அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
ம்.
தவெகவோட போவதற்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை, அது தேவையில்லை,
ம். இது நம்ம ஆரம்பத்துல இருந்தே பேசிட்டு இருக்கிற விஷயம் தான்.
தேவையற்ற விஷயங்கள் அதெல்லாம். ஏன்னா இது சாலிடு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. மற்றவங்கெல்லாம் வந்து இப்போ அவங்களுக்கு தாவேக்காக்கு பல இடங்கள் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரே இல்லைங்க. 1 மந்த்தாக அவங்க தலைவர் அரசியலே பேசலை, எதை பற்றியுமே ஒரு கருத்து சொல்லலை அவங்க தலைவர். அவங்க கூட எப்படிங்க காங்கிரஸ் போக முடியும்? அது 2 மாதம் 2 வயசு குழந்தை அது. பல இஷ்யூஸ்லாம் அவங்களுக்கு ஸ்டாண்டே கிடையாது. பூத் கமிட்டி மேனேஜ்மெண்ட்லாம் ஆள் கிடையாது அவங்களுக்கு. திமுகவோட போனீங்கன்னா சொலையாக 10 கட்சியாக கூட 10 சீட்டு ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. ஆகவே அது நடுப்புற ஒரு ஃபிளிர்ட்டிங்னு வாங்க. ஒரு திமுக ரொம்ப இழிவுபடுத்திட்டு இருந்த காங்கிரஸை அது கொஞ்சம் வாங்கிறதுக்காக, மரியாதையை வாங்கிறதுக்காக இந்த அலைன்ஸை வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க தவெகவை உசுப்பி விட்டு கட்சிக்குள்ளே சில பேர் உசுப்பி தவெகவுக்கு ஆதரவாக பேச வச்சாங்க.
ம். ம்.
ராகுல் காந்தி ஆசீர்வாதத்தோடு தான் பேசினாங்க.
ம்.
பிரவீன் சக்கரவர்த்தியும் ராகுல் காந்தி ஆசீர்வாதத்தோடு தான், மோகன் இவர் மாணிக்கம் தாகூரும் அவரோட ஆசீர்வாதம், அவ்வளோதான்.
எம்பிக்கள் தான் பேசினாங்க, எம்எல்ஏக்கள் இங்க இருக்கிற லோக்கல் ஆட்கள் யாரும் பேசல.
அதெல்லாம் லோக்கல் எம்எல்ஏங்களுக்கு திமுக விட்ட ஆளே கிடையாதுங்க.
ம்.
அவன்லாம் லோக்கல் எம்எல்ஏ 18 பேரும் வந்து அவங்க வந்து இப்போ எந்த எல்லைக்கும் போவார்கள் இந்த அலையன்ஸை தக்க வைப்பதற்கு. திமுக இல்லைன்னா சைபர்ன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். பேசுனது பூரா எம்பிஸ். என்னென்ன 3 வருஷம் போதும் எலெக்ஷனு. கொஞ்சம் அது காங்கிரஸ் ஹைகமாண்ட் பேச அனுமதிச்சது. இப்போ இழுத்து பிடிச்சிட்டாங்க. இப்போ அவங்களோட கன்சர்ன் கொஞ்சமாவது அட்ரஸ் பண்ணப்படும்.
ம்.
கூட சீட்டுன்றது 30 சீட் வரைக்கும் கூட போகலாம், அவ்வளோதான்.
இல்லை, இவர் 28 வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு.
அதான் உண்மை. 28 ஓகே, இன்னும் 2 சீட்டு 30 வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குன்றாங்க.
ம்.
எப்படி இருந்தாலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும்.
இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கெல்லாம் வரும்,
அதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க, தேவையும் இல்லை.
தேவையும் இல்லைல்ல.
அது இல்லாமலே கிடைச்சதை அது பார்த்துக்க முடியுமா தான் பார்ப்பாங்க.
அதாவது இந்த 25லேருந்து எக்ஸ்ட்ரா 5க்கு தான் இவ்வளோ பெரிய போராட்டம்.
அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது.
ம்.
கட்சியே இல்லையே, பலவீனமாக இல்லை இருக்குது. அப்புறம் என்ன நீங்கள் பேசுறது?
ம். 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 கண்டிப்பாக சார், அடுத்தடுத்த நிகழ்வுகளை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி.
நன்றி சார், நன்றி சார்.